ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் குடியரசு துணைத் தலைவர் பற்றிய 13 கேள்விகளை பார்க்க போகிறோம். TNPSCயில் எப்படி கேட்பாங்களோ அந்த லெவலுக்கு நீட்டாக எடுத்திருக்கோம். இந்த கண்டென்ட் எல்லாமே ஸ்கூல் புக்லேயும் இருக்குங்க. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகத்தில் 9ஆம் வகுப்பில் இருக்குது. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் எடுத்து நம்ம கேள்வி பதிலாக மாற்றியிருக்கோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா 13 கேள்வி தான் இருக்குது. வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? முதல் கேள்வியை பாருங்கள். துணை குடியரசுத் தலைவர் பற்றிய சட்டப்பிரிவுகள் யாவை? துணை குடியரசுத் தலைவரை பற்றி எந்தெந்த சட்டப்பிரிவுகளில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த கண்டென்ட் எங்கே இருக்குன்னா 12th வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸுங்கிற புத்தகத்தில் பக்க எண் 54ல் ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு 63ல் ஆரம்பித்து 70 வரை இருக்கிற பிரிவுகள் துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்கிறது. இரண்டாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவர் பதவி எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? துணை குடியரசுத் தலைவர் பதவியை எந்த நாட்டிலிருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அமெரிக்க துணை குடியரசுத் தலைவர் பதவியை போன்றது. மூன்றாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட தகுதிகளில் சரியானது. ஒருத்தர் துணை குடியரசுத் தலைவராக போட்டியிடணும்னு வச்சுக்கோங்களேன், அவருக்குன்னு சில தகுதிகள் தேவைப்படும். அதில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், 35 வயது பூர்த்தி ஆகியிருக்க வேண்டும், அரசின் ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது, மக்களவை உறுப்பினராவதற்கான மற்ற தகுதிகளை பெற வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? 4 தான் தவறு. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான தகுதி இவருக்கு வேண்டும். நல்லா கவனிங்க, குடியரசுத் தலைவர்னா மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதி வேணும். துணை குடியரசுத் தலைவர்னா மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான தகுதி வேண்டும். அடுத்து நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, துணை குடியரசுத் தலைவர் வாக்காளர் குழுமத்தின் மூலம் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். காரணம், சட்டப்பிரிவு 66ல் உட்பிரிவு 1 இவரின் தேர்தல் பற்றி பேசுகிறது. விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். சட்டப்பிரிவு 66ல் உட்பிரிவு 1ல் சொல்லியிருக்காங்க, குடியரசு துணைத் தலைவர் மறைமுக தேர்தல் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கூற்றும் காரணமும் சரியாகத்தான் இருக்கிறது. ஐந்தாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று, துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் ஒரு மறைமுக தேர்தலாகும். மறைமுக தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. காரணம், இதில் நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், மாநில சட்டமன்றங்களில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், யூனியன் பிரதேச தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பங்கு பெறுவர். இதில் எது சரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
சரி, விடையை பார்க்கலாங்களா? இதில் கூற்று சரி, காரணம் தவறு. என்ன தவறு அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்கள், இரண்டு அவையில் இருக்கிற உறுப்பினர்கள் மட்டும்தான் வருவாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், யூனியன் பிரதேச உறுப்பினர்கள் வரமாட்டாங்க. நல்லா கவனிங்க, குடியரசுத் தலைவர் தேர்தல்னா எல்லாருமே வருவாங்க. அதுவே துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் வருவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று, புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை மாநிலங்களவையின் தலைவர் துணை குடியரசுத் தலைவரின் பணிகளை செய்வார். காரணம், அரசியலமைப்பு சட்டம் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தொடர் வழிமுறைகளை நமக்கு வழங்கவில்லை. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இதில் பார்த்தீங்கன்னா காரணம் சரி, கூற்று தவறு. அதாவது என்ன கான்செப்ட் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து தொடர் வழிமுறைகள் இல்லை. ஒரு துணை குடியரசுத் தலைவர் பதவி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தவரை உடனே தேர்ந்தெடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது, சரிங்களா? அதுவே குடியரசுத் தலைவர்னா தேர்ந்தெடுத்தே ஆகணும். துணை குடியரசுத் தலைவர்னா அப்படி உடனே தேர்ந்தெடுக்கணும் அவசியம் கிடையாது. அப்போ காரணம் சரி, கூற்று என்ன தவறுனா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவையின் தலைவர். ஸோ அவரே இல்லைன்னா அவர் எப்படி அந்த பணிகளை செய்வார்? புரியுதுங்களா? அப்போ துணை குடியரசுத் தலைவர் இல்லாத நேரத்தில் வேலையை யார் பார்த்துக்குவாங்கன்னா மாநிலங்களவையின் துணைத் தலைவர். நல்லா பார்த்துக்கோங்க, துணைத் தலைவர் தான் அந்த வேலையை பார்ப்பார், சரிங்களா? ஸோ இங்கே வந்து அந்த வார்த்தை இல்லைங்கிறதுனால கூற்று தவறாக இருந்திருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, மக்களவையின் ஒப்புதலுடன் மாநிலங்களவையில் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் துணை குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கலாம். கூற்று 2, அத்தகைய தீர்மானம் கொண்டு வர குறைந்தபட்சம் 14 நாட்களுக்கு முன்னரே துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும். இந்த இரண்டு கூற்றுல எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். அவரை பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நீக்கலாம். அப்படி நீக்கிறதுக்கு முன்னாடி 14 நாட்களுக்கு முன்னாடியே முன் அறிவிப்பு கொடுக்கணும். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, மாநிலங்களவையின் மரபு ஒழுங்குமுறைகளை துணை குடியரசுத் தலைவர் தான் தீர்மானிக்கிறார். மாநிலங்களவையுடைய மரபு என்ன, ஒழுங்குமுறை என்ன, இதை அவர் தான் தீர்மானிக்கிறார். காரணம், துணை குடியரசுத் தலைவர் அவர் வகிக்கும் பதவியின் நிமித்தமாக மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார்.
பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது பதவி வழியாக பார்க்கும்போது இவர் தான் மாநிலங்களவையின் தலைவர். ஸோ அதனால் இவர் தான் மாநிலங்களவையின் மரபு ஒழுங்குமுறைகளை தீர்மானிக்கின்றார். ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்கன்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று, குடியரசுத் தலைவர் பதவியானது அவருடைய பணி துறப்பு, இறப்பு, அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டின் மூலம் பதவி நீக்கம் ஆகிய காரணங்களால் காலியாகும் பொழுது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சமாக ஒரு வருட காலத்திற்கு அவரின் பணிகளை கவனிப்பார். அதாவது குடியரசுத் தலைவர் இல்லை, அந்த நேரத்தில் இவர் ஒரு வருஷத்துக்கு அவருடைய வேலையை பார்க்கலாம். இதுதான் கான்செப்டு. காரணம், நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற துணை குடியரசுத் தலைவர் பதவி உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, காரணம் சரி. கூற்றுல என்ன தவறுன்னா, இவர் வந்து குடியரசுத் தலைவர் மாதிரி வேலை பார்க்கலாம், ஆனால் ஒரு வருட காலம் கிடையாது, அதிகபட்சமாக 6 மாதம் வரைக்கும் இவர் அந்த வேலையை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து கூற்று தவறாக இருக்குது, காரணம் சரியாக இருக்குது. 10வது கேள்வி, முடிவு வாக்குன்னு ஒன்று இருக்குதுங்க, அதை பற்றிய சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தீர்மானம் வருதுங்க, அந்த தீர்மானத்தின் மேலே மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஓட்டு போடுறாங்க, சமநிலையில் ஓட்டு இருக்குது. அப்போ அந்த தீர்மானம் செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற குழப்பம் வருது. அந்த நேரத்தில் மட்டும் இவர் வாக்கு செலுத்தலாம். சரிங்களா? மற்ற டைமில் இவருக்கு ஓட்டு போடும் உரிமை இல்லை. சரிசமமாக இருக்கும்போது ஓட்டு போடலாம். அதுதான் முடிவு செய் வாக்குன்னு சொல்கிறாங்க. இதை பற்றிய சட்டப்பிரிவு 100. 11வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 4 கூற்று கொடுத்துட்டு எது சரின்னு கேட்டிருக்காங்க. வாசிக்கிறேன் பாருங்க. துணை குடியரசுத் தலைவர் ராஜ்யசபையின் தலைவராக செயல்படுகிறார். இவருக்கு தனிப்பட்ட பணிகள் வரையறுக்கப்படவில்லை. அதிகபட்சமாக 6 மாதங்கள் வரை குடியரசுத் தலைவர் போல செயல்படலாம். குடியரசுத் தலைவராக செயல்படும் நேரத்தில் அவர் மாநிலங்களவையின் தலைவராக செயல்பட முடியாது. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? இங்கே எல்லாமே சரிதான். இவர் ராஜ்யசபையின் தலைவர், இவருக்குன்னு எந்த விதமான தனிப்பட்ட பணிகள் கிடையாது. 6 மாதம் வரைக்கும் குடியரசுத் தலைவர் மாதிரி வேலை பார்க்கலாம். அந்த சமயத்தில் மாநிலங்களவையுடைய தலைவராக இவர் செயல்பட முடியாது. 12வது கேள்வி, குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் என கூறும் சட்டப்பிரிவு. குடியரசு துணைத் தலைவர் தான் மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் என கூறும் சட்டப்பிரிவு 64வது பிரிவு. கடைசி கேள்விங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. 13வது கேள்வி, துணை குடியரசுத் தலைவர்களை, இங்கே வந்து துணை வரலைங்க, சரிங்களா? துணை குடியரசுத் தலைவர்களை கால வரிசைப்படுத்துக. இதையும் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு யார், செகண்டு யார், இப்படியும் கேட்கலாம்.
விடையை பார்க்கலாங்களா? இங்கே இருக்கிறதா சரியான வரிசையாக இருக்குது. முதல் துணை குடியரசுத் தலைவர் திரு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள், இரண்டாவது துணை குடியரசுத் தலைவர் திரு ஜாகீர் ஹுசேன் அவர்கள், மூன்றாவது துணை குடியரசுத் தலைவர் திரு வி.வி. கிரி அவர்கள், நான்காவது துணை குடியரசுத் தலைவர் திரு கோபால் ஸ்வரூப் பதக் அவர்கள், ஐந்தாவது துணை குடியரசுத் தலைவர் திரு முகமது ஹிதயத்துல்லா அவர்கள். இந்த ஆர்டரை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கூட முக்கியம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 13 கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி போட்டிருக்கோம். பாலிட்டி பகுதியில் நம்ம கேள்வி பதிலாக போட்டதுக்கெல்லாம் ஒரே பிளேலிஸ்ட்டாக உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கு. மறக்காமல் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.